வந்துட்டு வித்தியாசமா வந்துட்டு கணவாயில வந்துட்டு அம்மா பிரியாணி செய்யறா. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் கேள்வி வந்துட்டு ஒழுகிட்டு இருந்தது.
கனவா அப்படி அவிஞ்சு நல்ல சொப்டா பஞ்சு போல
ஆரம்பத்தை சொல்லுவோம் தெரியுமே, இலங்கை யாழ்ப்பாணத்துல பருத்தித்துறையில எங்க எங்க
வேலை கோயிலுக்கு போகிறவன் சன்னல்
நீங்களும் செஞ்சதை அனுபவம் அதெல்லாம் செஞ்சு அம்மா வந்து எங்களுக்கு வித்தியாசம் வித்தியாசமா வந்து சமையல் எல்லாம் செஞ்சுதாரா எதுவும் செய்யுது.
சாப்பிட.
அப்ப நாங்க சாப்பிட
பார்க்க பித்த சாப்பிட பல்லு கோயில சாப்பிட்ட மாதிரி.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன். நேரா நில்லுங்க நிமிந்து.
ஆ
ஆ நான் விதுஷன், நீங்கள்?
குசியா
ஓகே, இன்று தான் நாங்கள் எங்க நிற்கிறோம்?
முத்தத்துல நிக்க வாசல்ல நிக்கிறோம்.
அப்போ ஆரம்பத்தை சொல்லுவோம் தெரியுமே, இலங்கையில யாழ்ப்பாணத்துல பருத்தித்துறையில எங்கண்ட வீட்டு விராந்தையில நிக்கிறோம்.
ஏன் அந்த வேலை பான் தும்பளையில நிக்கிறோம்.
ஆ தும்பளையில எங்கண்ட வீட்டு விராந்தையில நிக்கிறோம். அந்த மாதிரி தான் வந்து முதல் சொல்றோம். நாங்கள் ஆக்களுக்கு வந்து பெருசான இடங்கள் தெரியாது புதுசாக பார்க்குறாங்களுக்கு. நாங்கள் இடம் வந்துட்டு இலங்கையில வந்து srilanka ல எங்க யாழ்ப்பாணத்துல பருத்தித்துறையில தும்பளை தெற்குன்ற இடத்துல வந்துட்டு எங்கண்ட வீட்டு முத்தத்துல நிக்கிறோம்.
தும்பளை தெற்குல
என்ன ஆ விராந்தையில நிற்கிறோம்.
இல்ல விராந்தில.
ஓகே, நாங்கள் இதில் நிற்கிறக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதாவது வந்துட்டு ஒரு பிராங்கன்னு சொல்லி வந்துட்டு போட்டுனாங்க. தம்பியே அம்மம்மா வந்துட்டு சும்மா அந்த தேசி புள்ளி விட்டுட்டு வந்துட்டு ப்ராங்க் பண்ணினாங்க. அதுக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணிக்கணும், தம்பி நீங்கள் வந்துட்டு அவங்கள வந்துட்டு துன்புறுத்தி நீங்கள் சிரிக்கிற வந்துட்டு நல்லா இல்லையன்றதை சொல்லியிருந்தீங்கன்னா, உண்மைக்கு வந்துட்டு அந்த வீடியோ பார்த்தா தெரியும் தம்பியில் அதில் வந்து கொஞ்சம் சிரிச்சு கொண்டு வந்து இருந்தவன் சில பேர் வந்துட்டு புரிஞ்சு கொண்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா இது வந்துட்டு சொல்லி வச்ச வீடியோ மாதிரி இருக்கு. உண்மைக்குமே வந்து நாங்கள் சொல்லி தான் மச்ச எடுத்தாங்களே நம்ம சும்மா நடிக்க சொல்லி.
ம்
அதே மாதிரி தான் அம்மம்மா வந்துட்டு கண்ணை மூடிக்கொண்டு கையை மறைச்சு நடந்து என்னன்னு சொன்னால் நான் தேசி புள்ளி விட்டாலும் மட்டும் என்ன அதே மாதிரி வந்து தம்பிக்குமே வந்துட்டு தெரியும் சொல்லி தான் வந்து எடுத்து தம்பி தெரியுமே இல்லோடா பார்த்தீங்களா, அவனுக்கு வந்து தெரியும்.
ஓ
அப்போ நாங்களே இதில் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்துட்டு இன்றைய வீடியோவில் நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்?
பிரியாணி, கனவா பிரியாணி.
ஆ ஓ உண்மைக்குமே வந்துட்டு அம்மா இப்போ இப்போ வந்துட்டு வித்தியாசம் வித்தியாசமாக வந்துட்டு கனவா பிரியாணி, மற்ற வந்துட்டு நண்டு பிரியாணி, மற்ற அன்றைக்கு என்னமா செஞ்சு நீங்கள் தக்காளி சாதம் சொல்லி வித்தியாசம் வித்தியாசமாக வந்து செஞ்சு கொண்டு இருக்கா.
ம் எல்லாம் போடலாம். பருப்பு சாதம், எலுமிச்சப்பழ சாதம்.
ஆ முதல்ல ஏதோ போட்டு நீங்கள் இல்லையம்மா, ஏதோ முருங்கை சாதமும் எனக்கு தெரியாது.
அது சரி அம்மா.
ஓகே, தொடர்ச்சியாக அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு அந்த கனவா பிரியாணி எப்படி செஞ்சு சொல்லி பார்ப்போம்.
வேர்க்குது.
என்ன தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாங்க முன்னே சொன்னாக்காரன் பெஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வழி உடனுக்குடன் வரும்.
உடனுக்குடன். அப்படியே வந்து இந்த டிஷர்ட்டை பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த பிறந்த நாளுக்கு வந்துட்டு கயந்தண்ணா வந்து எடுத்து அந்த தெரிஞ்சு பாருங்க, நல்ல ஒரு டிஷர்ட். அவருக்கு ஒரு நன்றி சொல்லி விடுவோமே.
அது சொல்லு.
நன்றி. ஓகே, இப்போ நாங்கள் உள்ளே போய் எப்படி செய்யறது பார்ப்போம். ஓகே, பார்த்துருப்பீங்க நமக்கு வந்து இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு வந்துட்டு எப்படி செஞ்சு பார்க்கலாம். அப்போ டிஷர்ட் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கயந்தண்ணா வந்து அன்றைக்கு போட்டு கிடச்சுன்னு இன்றைக்கு வந்து போட்டிருக்கேன்.
எங்க
படிக்காத பின்னால் பெரிய படம் ஒன்று எடுக்கணும் கொஞ்சம் பாருங்க, படியா.
வடி வடி. ம்
சரி, இப்போ நாங்கள் உள்ளே போவோம். அம்மம்மா பார்த்தா தெரியும் பிரியாணி செய்கிற ஒரு அம்மம்மா மாதிரி தான் வந்து நிற்கிறா. என்னண்டு ஓகே, ஃபர்ஸ்ட் இங்கால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க, இதுலயே வந்துட்டு கணவாய் எல்லாம் வெட்டி வச்சுக்கிடாது. இங்க பேட்டா
இந்த விடு பிரியாணியில் எடுத்து வைப்போம்.
இங்கே கணவாய் எல்லாமே வந்துட்டு வெட்டி வச்சு கிடக்குது. இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறோம், அடுப்பை போட்டுட்டு இதை கொஞ்சம் காட்டுறா அப்படியே.
அடுப்பை கூட போடுறோம். இந்த உள்ளி மிளகு, இஞ்சி, வெங்காயம், ரம்பை, கருவேப்பமில்லை, தக்காளி பழம், ஏலக்காய் அதில் அடக்கு பட்டி அளவு எல்லாம் பிச்சு விட்டுட்டு
ம் ம் கனவை இங்கே கனவை எல்லாம் வேறு லெவலில் அப்படி வந்துட்டு அரிசி வந்துட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கா.
ஒரு சுண்டு ஒரு சுண்டு
ஓ, ஒரு ஸ்பூன் அரிசி என்ன. ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன செய்ய போறீங்க இப்போ?
பஸ்ட்டுக்கு
ம் நீங்கள் என்ன செய்யறீங்க இங்கே தேவை அம்மா?
அம்மா பால் இல்லையோ? இல்லை, அந்த கருப்பு அப்படியே புட்டு மாதிரியோ வைத்தபடியோ
அம்மம்மா அங்கே போக போறேன்னு கேள்விப்பட்டேன் உண்மையே.
இல்லை.
ஆமாம்மா, இங்கே பாருங்க, எங்கே போக போறேங்கன்னு கேள்விப்பட்டேன் உண்மையே. இங்கே திரும்பி பாருங்க.
கோயிலுக்கு போக போறாங்க சன்னதி.
எங்க? நாளைக்கு நாளைக்கு வந்து கோயிலுக்கு போகிறோம் அம்மா. மடத்தில் சாப்பிட போறீங்களா? என்ன ஆச்சி உண்டு அம்மம்மாவுக்கு. இங்கே கனவை வந்துட்டு இது வந்து கூந்தல் கனவை அதான் அம்மா.
இது என்ன செய்யற?
இது
ம் ம் ஊசி கணக்கு.
யோசி கனவை.
ம்
சரி, கரைக்கு மேலே வேணும்.
சரி, ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போடுவோம். அந்த ஐயோ பாரு மறந்து நம்ம இந்த போத்துல கடுகுட கடுத்தானே.
ம்
கடுகு
ம்
கடுகு எடுத்து விடுங்க.
கடுகு
கடுகு
அந்த கருப்பு போத்தல்
இதோ
கருப்பு போதல் தெரியாது, கருப்பு போதல். நீங்கள் வந்து நம்ம என்ன போட்டு நீங்கள்?
ஏலக்காய்,
ஆ,
ஏலக்காய்,
அங்கால வந்து வேலை நடக்குது என்ன பெரியம்மாவோட பக்கம். ஏலக்காயும்
கடுகு,
கடுகு போட போறீங்க எல்லாம் வெங்காயம்.
வெங்காயம்
இன்றைக்கு வந்துட்டு எங்களோட தம் பிரியாணி, அப்படியே தம் பிரியாணி நாங்கள் சாப்பிடுவோம்.
வடிகட்டதும் மேலே ஒரு இதை எடுத்தா அந்த ரப்பர்.
தம் பிரியாணின்றது மேலே அந்த, ஆமா, தம் பிரியாணின்ற மேலுக்கு அந்த தணல் எல்லாம் போட்டு செய்யறது இல்லை.
ஓ ஓடியா வினுசு எடுத்துட்டு ஓடியா
ம் போ. சரி, நல்லபடியா வதம் கட்டுமான வெங்காயம் இஞ்சி போடும். நாங்கள் வந்து சமையல் செய்யறேன்.
வழங்கு நல்லா வாசனை இருக்கு. நான்
ஓ, இஞ்சி வந்துட்டு வாசம் தாங்க. இஞ்சி வந்து உடம்புக்கு நல்ல இல்லையம்மா என்ன?
ம்
பட் யாரோ தக்காளி இஞ்சி பாரு.
தக்காளி பழம் இல்லை, உண்மையில நிறைய தக்காளி பழம் போட்டா என்ன டேஸ்ட் தெரியுமா?
அதுதான்.
அதே மாதிரி இது வதங்குறதுக்கு அந்த
ஆனா கொஞ்சம் புளிக்கும் இல்லை தக்காளி பழம் போட்டா.
இதை அப்படி போடுவோம்.
ஆ, நான் இந்த கை வடிவாட்டம் கிடக்கு. இந்த இங்கே
மதிக்காத வதங்கட்டும்.
கனவா கூட போட போறீங்களோ?
ம் சரி, இப்போ இந்த வரைக்கும்
அவ்வளோ கவனம். அப்போ ஆ பாருங்க, அம்மா வந்து எங்களுக்கு வித்தியாசம் வித்தியாசமா வந்து சமையல் எல்லாம் செஞ்சு தரா. நீங்களும் உங்க அம்மாக்களை கேட்டு இப்படி சமையல் பண்ணி சாப்பிடுங்க.
எங்க அம்மாக்களை கேட்டு ஆக்கினா கொடுத்து கணவா எடுப்ப மிளகா என்ன?
அதுதான் இந்த கணவன் வந்த கையோட நான் அம்மா அழுத ஒரு மாதிரி வந்துட்டு இன்றைக்கு அம்மா செஞ்சாரா. நீங்களும் செஞ்சதை அழுங்க ஒவ்வொரு நாளும் அதான் செஞ்சிருங்க.
ஓ அழுங்கோ.
ம் ம் இப்படி சொல்லணும். என்ன அம்மா நீ செஞ்ச நான் இன்றைக்கு ஃபுல்லாக சாப்பிட மாட்டேன்னு சொன்னா அம்மா உடனே செஞ்சு தந்துருவாங்க.
சரி இதையும் போடுவோம். முதல்ல
ஆனா இங்க இங்க பாருங்க, வேற லெவலில் வேற. இங்க பாருங்க.
இதுக்குள்ள கொஞ்சம் உப்பு போடுவோம். வடிவா நல்லா கலரா வருதடா தெரியுமா?
ஓ வடிவா கிடையாது.
கலவாயம் படிச்சு பறக்குமா?
அதான் இப்போ அப்படி பிடிக்கும் நீங்க பறக்குமோனே அம்மா, பறக்குமே.
படிச்சு பறக்கு பறக்காதடா. அவங்க அவ்வளோ
ஆ கனவா வந்து வேற லெவலோட வேண்டாம். ஆட்டா எங்க தம்பி
உப்பு கல் உப்பு போடுவோம்.
போடுங்க அப்படியே.
என்ன
ம்
உப்பு உண்டனை போட்டது நல்லா இருக்கும்.
கொஞ்சம் சின்னதா கிடந்த கணவாயில என்ன ஊதி வந்துட்டேன்.
கல் உப்பு
ம்
இப்படி செய்யறது ஒரு இடத்துலயே வச்சு
எனக்கு அகப்ப பிடிக்க தெரியலையே. ஆ வேற லெவல் கிட்ட வேணாம்.
நல்லா கொஞ்சம்
உண்மைக்கு வந்துட்டு வேற லெவல்ல இருக்கு சமையல்லாம்.
நல்லா குக் பண்ணி வேற
வந்துட்டு பாருங்க, இது வச்சு வந்து நல்லபடியா நாங்கள் மூடி வைக்கிறோம்.
நல்லா மூடி வச்சு கிடக்கு.
நல்ல வடிவா வந்துட்டு உதவிக்கின்றது.
கனவா அப்படி அவிஞ்சு நல்ல சொப்டா பஞ்சு போல.
பஞ்சு போல வரும். கணிக்க வந்து அப்படி ஒரு கரையிற தன்மையா இருக்கும். அப்பதான் வேற லெவல்ல வந்துட்டு இருக்கும் கனவை. உங்களுக்கு வந்துட்டு வித்தியாசமா வந்துட்டு கனவாயில வந்துட்டு அம்மா பிரியாணி செய்யலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் கேள்வி போடுறோம் பிரியாணி. அம்மா வந்துட்டு வேற லெவல்ல வந்து செய்வான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி வந்து நல்ல மாதிரி கிடக்குது. புளி எதுவும் கூட போறீங்களே?
மஞ்சள் தூள்,
ஆ வாசனை பாருங்க.
மஞ்சள்
அம்மா கடை அம்மம்மா அம்மம்மா கணவாய்க்கு வாழையோட போட்டாவோ? ஆ அம்மா காணி மஞ்சள் கொஞ்சம் போடுங்க.
ஆ மஞ்சள் தூள் போடுவோம்.
அப்படி கிண்டி விடுங்க அம்மா. காட்டுற வடிவம் தம்பி அங்கே கேமரா மேன் இப்போ மாறிட்டானே. இப்போ கொஞ்சம் முன்னமா வந்து கனவை வெட்டுறாக்கு முன்னமா வந்துட்டு கொஞ்சம் வாசம் வந்து சரியில்லாம கிடந்தது.
இது வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி தூள்.
ம்
சரியே, இனி அளவா தண்ணி விடுவோம்.
ம் ம் சரி, நல்ல வடிவா வந்துட்டு அப்படியே போகுது பாருங்க. கொஞ்சம் தண்ணியை மட்டும் விடுவோம் என்னம்மா?
கொஞ்சம் நாங்கள் கொதிச்சு கொண்டு இருக்கோம்.
இங்கே பாருங்க, கனவாயில வந்து அப்படி அவிஞ்சிஞ்சு வேற லெவலில் வந்து செஞ்சு
கொதிச்சு கொண்டு நான் இப்ப என்ன இதால ஒரு கிலோ தானே போட போறேன்.
ஆ
விடுவோம்.
வேற லெவலில் தண்ணி விட்டாச்சு. இங்கே தண்ணியை விட்டாச்சு. அப்படியே நாங்கள் வந்துட்டு நல்ல வடிவா வந்துட்டு அப்படி அவிய விடுவோம்.
அரிசியை கழுவி போடுவோம்.
அப்படி போட போறீங்க அரிசியை.
ம்
புரிய நம்ம அன்னைக்கு கொஞ்சம் குயிக்காத கஞ்சால பாருங்க. கொஞ்சம் தேவையம்மா என்ன செய்யறாங்க? தேவையம்மா நோய் நோய் இங்க பாருண்ணே.
தீக்கிரிஞ்சோனா ம்
அம்மம்மா என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க?
தீய செய்கிறீங்களே அம்மா, எங்களை பார்த்தா தெரியும். அரிசி வந்துட்டு போட போகிறேன்னு.
ஓ, நாங்கள் அரிசியை போடல, இந்த உள்ளி மிளகு இருக்குல்ல, கனவா இல்லை, அப்போ அதையும் போட்டு மூடுவோம்.
ம் ம் ஓ ஓ
உள்ளி மிளகு சின்ன சீரகம் எல்லாம் குத்தினா அந்த இப்போ அரிசி நான் என்ன கிடந்த அளவு தான்.
ம் ஆ ஆ
இதால ஒரு சில பேர் நம்ம தண்ணி
ம் ஒரு சுண்டு அரிசி வந்து
இல்லையோடா கிடந்த தஞ்சை ஒரு சில்வர் தான்.
ஒரு சில ஒன்றரை காய்ச்சியில் ஒன்றரை காலுக்கிட்ட வரும்.
ம் வரமன் அளவு.
ம் அரிசி கழுவணுமே, கழுவினா அது என்ன சத்தம் இல்லாமல் இல்லைண்ணே போயிடுமான்னு சொல்றது. ஆ அரிசி முறையை கழுவக்கூடாது, அது இருக்குது. ம்
கொதிச்சுட்டு வந்து வேற
ஓ கொதிச்சு சத்தங்க.
வேறடா நான் கடை கொண்டு வரேன்.
ஆ இன்றைக்கு வா, இன்றைக்கு கதை கேமரா ஆள் கொஞ்சம் அப்செட்டாக இருக்கு.
அவன் சமைக்க விட்டுட்டேன்.
நோய் என்ன நடந்தது?
அவன் பார்த்து நான் நிப்பாட்டி போட்டு.
சின்ன எலும்பு செடியை எடுத்துக்கொண்டு போய் நீ தெளிச்சு
ஆ, அது தெரியும்.
இல்லை, நீ நல்லா கொதி விட்டு எடுத்து இந்த
ம் ஆ போடுங்க போடுங்க அரிசியை அரிசியை போடுங்கோ.
இதோ
ரைட், அரிசியும் போடாச்சு.
இப்படி எனக்கு நான் அந்த அரிசி விட முடியுது. ஒரு கிலோ வேண்டி கொண்டு வச்சு
அதுக்காண்டி தான் இன்றைக்கு அம்மா மனம் பண்ண செய்கிறேன். என்ன என்ன வேண்டக்கூடாண்டு.
ஏனண்டா இனிமே கொண்டு ரொம்ப நொடுக சாப்பிடக்கூடாது.
ம்
அதேதான்
சரி, என்ன
எல்லாம் தீ எனக்கு தெரியுமா?
பின்ன என்ன நேரம்?
தீ இல்லாமல் சாப்பிடாதாக்கும் என்ன
ஆ? குழம்பு.
இங்கே அம்மம்மா வந்து இங்கே தீயலுக்காக வந்துட்டு நெத்தலி மீன் எல்லாம் போட்டு இதெல்லாம் செய்கிறா. வெங்காயம் வந்து அன்றைக்கி அஜியிலேருந்து கொண்டு வந்து போட இருக்கு தோட்டத்துக்கு ஆஞ்சி.
என்ன விதுசன், இது போட்டால் தான் ஊறி பிடிக்கும்.
ஓய் ம் என்னது?
இந்த உள்ளி மிளகு எல்லாத்தையும் போட்டு மூடி.
ஆ ரைட்.
ம் கேட்க போட்டுறோம்.
கருவேப்பிலை கருவேப்பிலை மற்ற லீக்ஸ். இது என்னம்மா அது?
ம் ரொம்ப ரங்கக்க போட்டால் தான் வாசமாக இருக்கும்.
என்னது? ரம்பையில்.
மூடி விட்டோம். என்ன இது அப்படியே நல்ல அளவா கொஞ்சம் வேற அளவான நெருப்பில் குறைச்சி கூட சரி.
சரி ஓகே. நல்ல வடிவாக வந்துட்டு இப்போ அவிக்கட்டுமே. ம்
உண்மையிலேயே கனவா இறால் மலிவா மலிவாண்டா தான் நான் செய்வேன், இல்லைன்னா செய்யவே மாட்டேன்.
ம்
பிரியாணி வேண்டி ஒன்று ரெண்டு போட்டு செய்ய மாட்டேன். இது மலிவா கிடந்தது, அதால வேண்டி கறிக்கும் எடுத்து போட்டு இதுக்கும் எடுத்தேன்னா இது இப்படியே நாம் விட்ட தண்ணி இதெல்லாம் நல்ல அழகா சரி.
ம் ம்
அதுக்கு அவங்க கொண்டு வரைக்கும்
எங்கன இடத்துல வந்து இதான் தம் பிரியாணி சொல்கிறோம் நாங்கள். நாங்களும் தம் பிரியாணி வைப்போம். பிழைச்சா சொல்லுங்கோ. நல்ல வடிவாக தான் இங்கே ஆவியெல்லாம் பறந்து இங்கே பாருங்க, ஆவியெல்லாம் பறந்து வருது என்ன?
அதெல்லாம் வெவ்வேறு வழியில இருந்தெல்லாம் வேண்டி எல்லாம் செய்வோம். ம் ஆவியெல்லாம் பறந்து வராது, வடிவா வரும்.
ம் வர வர பிரியாணி வந்து நல்ல ஒரு பதத்தில் வந்து வந்துட்டு இப்போ திறக்கக்கூடாது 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 தம்பி.
தயாராகி இதை போடுவோம்.
அப்படியே வந்து கிட்ட வந்தால் தான் திறக்கணும். அப்படி பார்த்தா பிரியாணி எப்படி இருக்காண்டு நான் திறக்கட்டேன்.
ஓ தொக்கணம் வச்சுடாது, தொக்கணம் வைக்காத சுடாது.
அழுமணியம்மா.
இதையும் போடுவோம்.
ஓ
ஆனால் கனவா எல்லாம் ரோஸ் கலர்ல வந்து.
உள்ளுமிளகு போட்டாச்சு.
எல்லாம் போட்டாச்சு.
அப்படியே.
இதுகள் கொஞ்சம் சேர்படட்டுக்கும் கிண்டி விடுவோம்.
ஓ கிண்டுக்கணும் அப்படி.
என்ன இங்கே நல்ல இதாக வந்து தொட்டாங்க
ம் ம் இங்கேம்மா கிள்ளி காட்டுங்கம்மா. அப்படி இருக்கா?
பாருங்க.
சாப்பிட்டா இங்க வந்து கிடக்க.
என்னத்தை?
கொஞ்சம்
ம் இங்கே பாருங்க, உண்மைக்கு வந்துட்டு வேறு லெவலில் இருக்கேன்.
போட்டு சாப்பிடும்.
நீ மீன் பொரிச்சு வச்சுக்கிறது எனக்கு.
அது சாப்பிடும்.
இது இதோட சாப்பிடதான் சீலா மீன் பொரியல்
ஆ தேசி புளி தேசி புளி விடக்கூடாது பிரியாணிக்கு, புளிக்கும்.
விடக்கூடாதுதான்.
அம்மம்மா நீங்கள் ஆள் இந்த ஜோசின்னு நிற்கிற மாதிரி கிடக்கு. இங்கே வேற நானே என்ன ஜோசின்னு?
ஒன்றும் யோசிக்கல.
அப்போ எந்த உடுப்பு போகலாம் பிளான் பண்ணுறீங்களா ஆக்சுவலி போய்க்கு?
நம்ம அதனால என்ன டைம் போடுவேன்.
ஆ அப்போ என்ன யோசனை?
ம்
அப்போ நேற்று நேற்று என்ன அத்தை விட வீடியோவில் எடுத்த நீங்கள்?
அச்சமுட்டை இடியாப்பம் சொதி சம்பல் எல்லாமே நான் சாப்பிடல.
ஆ ஆ ஆ சாப்பிடுவீங்களே? ஏ சரி, இங்கே பார்த்தா தெரியும் இந்த கணவரை வந்துட்டு வச்சுக்கிடோம் நாங்கள் வந்துட்டு இப்போ கறி காய்ச்சிட்டாக்காண்டு. அதுக்கு அம்மா வெங்காயம் உடைக்கிறீங்க. இங்கே இதில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கா. ஒவ்வொரு வெங்காயமாக வந்துட்டு அம்மா உடைச்சு கொண்டு நிற்கிறாங்க சின்ன சின்ன கையால். நேற்று ப்ராங்க் பண்ண இல்லை உங்களை. இங்கே பாருண்ணே, அதுக்கு ஒரு கா இங்கே கதையை கேளுண்ணே.
ஓ அடி ரெண்டு இருக்கணும் அடிச்சிடும்.
அது உங்களுக்கு சொல்லியே எடுத்து நாங்கள் சொல்லியே அந்த வீடியோ எடுத்து நாங்கள்.
ம் ஓ
ஆ அதே பேசினேன் உங்களை வயசு பண்ண ப்ராங்க் பண்ணுங்க உங்களை சொன்னுங்க குறைய இல்லையேந்து
ஒரு குறையும் இல்லை.
சொல்லி தான் எடுத்தாங்க.
அவங்க சொல்லி போட்டு எடுத்தவங்க அதால சரியான தந்துடுவேன் சாப்பாடு.
அதுதான் நம்ம நான் சும்மா நடிச்சவன் இல்லாட்டி கண்ட பாட்டுக்கு பேசியிருப்பா.
ஆ
இப்போ இந்த வீடியோ ஆன் கொண்டு போகிறது எல்லாமே இருந்து.
அதுதான் இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு போய் கொண்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு நாங்கள் இறக்க போவோம் என்ன?
சரி கேட்போம். ம் சரி, பிரியாணி ரெடி.
சரி ஓகே. இறக்க போகிறீங்களே? இங்கே பாருங்க, எல்லாம் வந்து நல்லபடியாக கருவேப்பிலையிலேருந்து எல்லாமே வந்து போட்டு நல்லபடியாக போயிட்டு நான் இப்போ நாங்கள் கொண்டு போவோம் பாங்க. அதில் பாலையில் எல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கோம். இறக்குங்க. ஆமாம்மா படியாக கிடைக்குங்க இல்லைண்ணே?
சரி வாங்க,
கேட்டு கேட்டு சாப்பிடுவோம்.
ஓ கொண்டு வாங்கம்மா.
பிரியாணி ரெடி.
ம்
பொரியல் இல்லை போடட்டே,
பொரியல்லாங்க. எந்த டிஷர்ட் எந்த டிஷர்ட்டும் போடணும் அதில் இருங்கம்மா அது.
இல்லை இல்லை போடட்டே.
ஓ அம்மா இருங்கம்மா, அதில் போய் சோஃபாவில் சோஃபாவில் இருங்க.
நான் சாப்பிட போகணும்.
ஓ இங்கே பாருங்க, பிரியாணியை பாருங்கோ.
நான் ஃபிஷ் ஃப்ரை எடுத்துட்டு ஃபிஷ் ஃப்ரை
எடுத்துன்னு வா. இந்த அங்கே அந்த வேலை நடக்கிற வரையா கொஞ்சம் வந்து சத்தமாக இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. நண்டு பிரியாணி வேற லெவலில் இருக்குது.
நண்டு பிரியாணி
சாரி, கணவாய் பிரியாணி,
கணக்கு
கணவாய் பிரியாணி ஒரு பொடி.
இது பொரியல் எடுத்தாண்டு வா.
காணும் அவ்வளோதும் போடாங்க.
வினுசு
சரியா? இங்கே வந்துட்டு மீனுமே வந்துட்டு அம்மா பொரிச்சு வச்சுக்கானே. மீனுக்கு வெங்காயம் உடைச்சி போட்டு இஞ்சி இஞ்சி மீன் கடுப்பாக கிடக்கணே அம்மா.
பொரிச்சது.
அது பொடிச்ச மீன்.
சரி,
சரி ஓகே, நாங்கள் வந்து இப்போ இருந்தவங்க சாப்பிடுவோம்.
நீங்கள் இருந்து சாப்பிடுங்க, நான் வச்சுட்டு வா. நான் சாப்பிட
என்ன மாதிரி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். அம்மா கொஞ்சம் நல்ல பசியாக தாங்களா இருக்கு. இப்போ நாங்கள் பிரியாணி சாப்பிட்டு போகிறோம். அம்மா அம்மா தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணுவோம். சின்ன கொஞ்சம் பைக் கேட்கக்கூடாது கை இல்லை ஒரு காவா சாப்பிட்டு காட்டினா நாங்கள் சாப்பிடுவோம்.
வேண்டாம் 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 ம்
பெரிய மனுஷன் சாப்பிடுங்க. உங்க டேஸ்ட்டை சொல்லுங்க பார்த்து. உடனே பாருங்க, கணவாயாக தான் தூக்குவோம்.
கனவா
கனவெல்லாம் வருது.
ஏவம்
ஓ வாங்க ரெண்டு வேலை சாப்பிடுங்க, ரெண்டு பேரும் நல்லா சாப்பிடுங்க.
இல்லை இல்லை, அவன் சாப்பிட தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
நவாண்டு சுவையில தான் நாங்கள் தெரியும்.
ஆ
நல்லா இருக்கு, எதுவும் செய்யுது.
செஞ்சுட சாப்பிடலாம் மேடம்.
அம்மா
அப்ப நாங்கள் சாப்பிடலாமே. சாப்பிடணும் கொஞ்சம் வாங்கி.
வேண்டாம் வேலை.
ம் நல்ல அம்மா கணக்கு தானே போட்டு செஞ்சு வாங்கி. மீன் பொரியலை பாருங்க, இப்படி உடைச்சி போட்டு அப்படியே அந்த இதுக்கு பிரியாணிக்குள்ள வச்சுட்டு ம் சத்தங்கள் கூட சாப்பிடுங்க.
நல்லா இருக்கோடா? ஆ
நல்லா இருக்கு. ஆனால் நாங்கள் பொஜ்ஜு பொஜ்ஜு சாப்பிட டேஸ்ட் தெரியாது. உண்மைக்கு வந்துட்டு அந்த மீன் பொரியல் வந்து வேற லெவலில் அது கனவாயெல்லாம் சேர்ந்து மீனோட குழந்தை சாப்பிட வந்து நல்லா இருக்கு. ஒரு சாப்பிட்டு அம்மா.
அம்மா உப்பு பாட்டே
ஆ இல்ல,
தம்பி இந்த இந்த டேஸ்ட் பண்ணி பாரு, தலை டேஸ்ட் பண்ணி பாரு.
ம் வேணாம்
ஏ ஏன் இந்த சாப்பிடா இந்தா ஆண்டு
நீ நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
வேணாம் வேணாம்.
ஆண்டு ஆண்டு டேஸ்ட் பண்ணி பாரு. இதெல்லாம் போடுங்க. எப்படி மீன் பொரியலை வச்சுட்டு நடுவுல சாப்பிட்டு பாரு. ஒரு முறை வந்துட்டு நீங்களும் அம்மா கிட்ட அழுது வந்து சாப்பிட்டு பாருங்க.
ஓ, அது உடனே சமைச்சு சாப்பிடலாம்.
அம்மா வந்து அப்ப ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒன்றா வந்து சொல்லலாம். பதினஞ்சு நிமிஷம் பண்ணா பதினொரு மணிக்கு தொடங்கி நாங்கள் செய்யறாங்கன்னு சொல்லி இப்போ வந்து நேரம் பன்னெண்டா என்ன ஒரு மணி நேரத்துக்கு செஞ்சு முடிஞ்சாச்சு.
பன்னெண்டு பன்னெண்டு
நீங்களும் மறக்காம வந்து அழுங்க வீட்டையே.
இதுன மாதிரி
அழுங்க விஜயநகரம்
அதில் தான் அம்மா வந்து நீட்டாக செஞ்சிருவீனா. முதல்ல நேற்று வந்து அந்த வீடியோ எடுத்த இல்லையா பிராங்க் மேன் வீடியோ. அப்போ தம்பி அது வந்துட்டு சொல்லி எடுத்து நான் உனக்கு
அது என்ன தெரியும். ஓ,
ஓ
நேற்று வந்து சொல்லி தான் எடுத்தாங்க. இவன் வந்து நல்லா நடிப்பான். ஆனால் வந்து கொஞ்சம் கள்ளம் இருக்கு தானே. இப்போ நேற்று நல்ல மாதிரி ஃபோன் பண்ணுற அண்ணா வந்து நீங்கள் ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னா இப்படி வந்து தாங்க நினைக்கலாம் இப்படி ஒரு வீடியோ சேனலில் வரமாட்டு தாங்க கஷ்டப்படுத்தி சிரிக்கிற அளவுக்கு நாங்கள் வந்து உண்மையை கஷ்டப்படுத்தி தெரியும் எங்களுக்கு அது நேற்று குழப்பக்கூடாதுன்னு.
சீசன்
ஆனால் தம்பியை வந்துட்டு சும்மா பிராங்க் பண்ணாங்க. அதே மாதிரி தான் முந்தைய தினங்கள்லையுமே வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி எடுத்தாங்க, சொல்லி தான் எடுத்தாங்க.
அது பம்பலாத்தான் நாங்க சொல்லி கழிச்சு பேச இப்ப தெரியாம வந்து எதிர்பார்க்காம அம்மாக்கும் அப்படி செய்ய நான் விட்டு இருக்க மாட்டேன். என்னன்னு சொன்னா அவன் வயசுக்கு வந்தவா
ம்
சாப்பிடுவேன்.
சாப்பிட்டுட்டு படுத்திருக்கு, அதை செய்யக்கூடாது. அப்ப அம்மாவோட என் கழிச்சு பேசியிருந்த நாங்கள்.
சத்தமாடா. ம்
வினுசுவும் அப்படித்தான், வினுசுக்கும் சொல்லிப்பட்ட இல்லாட்டா இந்த சோவாவில ஃபேனும் போடாம வினுசு கிடக்குறேன்னு சொன்னா இந்த எங்கட வீட்டு கிராந்தில பிடிக்கிற வெயில் எல்லாமே இதுலதான்.
ம்
அப்படி இருக்க பின்ன நான் அப்படி படுக்க விட்டு இருக்க மாட்டேன்.
அதை வந்து நாங்கள் அம்மம்மா அடுக்க மாட்டோம். ஏன்னா அம்மம்மா வந்து அரை மணி பேசி போடுவாங்க ஆண்ட பாட்டு.
வீடியோ அப்புறம் பார்க்க இல்லாம வந்துடும்.
ம்
அவளா கத்து கத்துவா. அப்ப சொல்லி போட்டு தான் கொஞ்சம் பேசாம இருந்தவா.
மீன் பத்தி ஒளிச்சு வச்சுக்காங்க மீன் எடுத்து
ஒழிச்சு வைக்கல பிள்ளை பின்னி கேட்டு வைக்கிறேன்.
சரி
வந்து வேர்ல உள்ள என்ன சொல்றது, அப்படி நாங்கள் சாப்பிட்ற சத்தம் கேட்காம சாப்பிட்றது வந்து உங்களுக்கு ஒரு டேஸ்ட் வந்து தெரியல.
பழக பழக சரியா வரும்.
அப்புறம் சபையில போனால் என்ன
சரி, எது எது சொன்னாலும் நல்லது தானே சொல்லி நமக்கு அதே மாதிரி என்ன செய்யற, கொஞ்சம் அப்படியே வந்து
ம்
கொஞ்சம்
இருக்கிறோம். சமையல் இல்லைன்னாலும் உங்க குறைச்சு கொள்ளலாம்.
ம்
பார்க்க பித்த சாப்பிட பல்லு கொதியில சாப்பிட்ட மாதிரி கிடக்கு.
விஜய் இந்த சாப்பாடு ஆசைப்படுற சில பேரை நான் வந்து இப்போ
எனக்கு பல்லு கொதிக்குது.
ஆ கொஞ்சம் சொன்னோன்னே.
எனக்கு வே வே வந்து நோவுதுங்க எப்படி சாப்பிட்றேன் அங்கே போகும்.
ஆ சரி, நிப்பாட்டி பிடிச்சாப்பிடு.
உண்மை வந்து நல்லா இருக்கு. கண்டிப்பா வந்து நீங்களுமே இதே மாதிரி முன்ன வீட்டை வந்து சொல்லி செஞ்சு பாருங்க. உண்மை பொருள் அளவு கனவா எல்லாமே வந்து எக்கச்சக்கமாக கிடக்குன்னு
ம்
உண்மைக்கு வந்து வேற லெவலில் இருக்கு. கண்டிப்பா இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இப்படி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க சேனலுக்கான பெஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ணி கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். நீங்கள் என்ன செஞ்சு நீங்கள் சொல்லி சொல்லி முடிச்சுக்கோங்க.
அதில் பார்த்து நாங்கள் உண்மையாக தக்காளி பழம், சின்ன வெங்காயம், ரம்ப, கருவேப்பமில்லை, இஞ்சி, உள்ளி, அப்புறம் உள்ளி மிளகு எல்லாம் போட்டு தான் வேலைக்காய்.
அப்படி செய்வோம். ம் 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 மற்ற வந்துட்டு அம்மா
மற்ற ரெண்டு ஒரு விஷயம் போடல, அந்த பட்டை வகையில் அதில் போடல, தென்னதுமே இல்லை.
அம்மாவை வந்து சமைச்சு நான் முடிச்சு போட்டு தான் மாதிரி செஞ்சீங்க என்ன எங்களுக்காண்டி கொஞ்சம் நான் கேட்டதுக்காண்டி செஞ்சிருந்தோம். அதுக்கு முன்ன வந்து கறியெல்லாம் காய்ச்சி ஐயா நம்மகிட்ட கனவா கறி வந்து காய்ச்சாச்சு.
ம் கனவா கறியும் பருப்பும் நெத்தலி தீயல்.
ம் இப்போ உங்களுக்கு வந்து வேற லெவலுக்கு நாங்கள் வந்து இதோட முடிச்சுக்கொள்ளும் என்ன. ஓகே, பாய் பாய்.
பாய்.